செம்பூர் காமராஜர் சாலை அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் கணபதி விழாவை முன்னிட்டு விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு தினசரி சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. கணபதி விழாவை முன்னிட்டு ஆலயம் மின் விளக்குகளால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் 12ஆம் தேதி மும்பை வாழ் முக்கூடல் ஊர் பொதுமக்கள் சார்பில் 47வது ஆண்டு வருடாந்திர மண்டல பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஸ்ரீ செல்வ விநாயகருக்கு மாலை நேரம் சிறப்பு அபிஷேகங்கள் முடிந்து சிறப்பு அலங்காரத்தில் விநாயகர் கொலுவிருந்தார். அதனைத் தொடர்ந்து சிறப்பு சகஸ்கரநாம அர்ச்சனை நடைபெற்றது. இரவு 9 மணிக்கு சிறப்பு நைவேத்தியங்கள் மற்றும் சிறப்பு தீபாராதனைகளுடன் சிறப்பு பூஜை நடைபெற்றது. பூஜையில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பூஜையை தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மும்பை முக்கூடல் நாடார் சங்க தலைவர் நித்யானந்தன் நாடார், பொருளாளர் பிரபு நாடார், தாராவி நித்திய சுமங்கலி ஸ்ரீ முத்துமாலை அம்பாள் ஆலய தலைவர் பால்ராஜ் நாடார், பொருளாளர் முருகப்பெருமாள் நாடார், நெருல் ஜவஹர் நாடார், ராஜசேகர் நாடார், உலகராஜ் நாடார், தாராவி SP Balasubramanian Nadar உள்ளிட்ட மும்பையின் பல பகுதிகளிலிருந்தும் வருகை தந்த முக்கூடல் பிரமுகர்கள், செம்பூர் பாஜக பிரமுகர் நித்திய கஜேந்திரன் நாடார், செம்பூர் வாழ் முக்கூடல் பொதுமக்கள் மற்றும் சுற்றுவட்டார பொதுமக்களும் முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்டனர். பூஜைக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் ஆனந்தராஜ் ஜெயபால், வெங்கடேஷ் ஜெயபால் மற்றும் நிர்வாகிகள், முக்கூடல் ஊர் பொதுமக்கள் சார்பிலான த. லட்சுமணன் நாடார், ஆ. தங்கச்சேர்மன் நாடார் தலைமையிலான பூஜை குழுவினர் ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.